தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. விலாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஒரு 21 சென்ட் வந்திருக்குதுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு ஒரு தரமான சைட்டு, இல்லை ஒரு ஆளு பிளாக் கம்பெனி வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. இதோடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 45 அடி தாங்க வருது சைட்டு. இடம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஊருக்கு அருகாமையில் சைட்டு இருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. மண் ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம வந்தாசிலேருந்து நமக்கு சைட் வந்து ஒரு 13 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வரும். இங்கே பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. இங்கே ஃப்ரண்டேஜ் பாருங்கள், இதாங்க ஃப்ரண்டேஜ். அது வந்து நம்ம உத்திரமேரூர் டு வெங்கோடு, ஆரியாத்தூர், வழுவூர், வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் தான் நமக்கு இந்த சைட் வருது. அது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஒரு 45 அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 85 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 40 வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. கூட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இங்கே பாருங்கள், இதாங்க ஃப்ரண்டேஜ், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு அருமையான சைட்டு, ஒரு ஆலோ பிளாக் கம்பெனி வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறதுக்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. 21 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபா சொல்கிறாரு. விலை குறைச்சி பேசணுன்னா ஓனராண்ட பேசிக்கலாங்க. நம்முடைய வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. விலாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரே ஸ்ட்ரைட் தாங்க, ஸ்கொயர். இங்கே பாருங்கள், லாஸ்ட் எண்டு தாங்க. எனக்கு இடம் கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. 21 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபாங்க. இது இறுதியான விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. விலை குறித்து வாங்கணுன்னா கூட வாங்கிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.